உதகை அருகே தோடர் பழங்குடியின மக்களின் பழமையான மொர்ட்வர்த் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நீலகிரியில் 70 கிராமங்களில் தோடர் பழங்குடியின மக்கள் வசித்து வரும் நிலையில் ஆண்டுதோறும் புத்தாண்டு தொடக்கத்தில் அவர்கள் மொர்ட்வர்த் விழா கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மொர்ட்வர்த் விழா முத்தநாடு கிராமத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் பாரம்பரிய உடை உடுத்தி பங்கேற்ற பழங்குடியின ஆண்கள் புத்தாண்டு சிறப்பாக அமையவும் விவசாயம் செழிக்கவும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். தொடர்ந்து பாரம்பரிய நடனமாடிய ஆண்கள் காணிக்கை செலுத்தி சாமியை தரிசித்தனர். இதனிடையே இளைஞர்கள் இளவட்ட கல்லை தூக்கி தங்களது பலத்தை நிரூபித்தனர்.
எருமைகள் வந்து அழியக்கூடாது, கோயில் திறக்கிறதுக்கு எருமை இல்லாவிட்டால் கோயில் திறக்க முடியாது. அதனால் வந்துட்டு எருமைகள் வந்து அழியக்கூடாதுங்கிறதுக்காகவும் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும், விவசாயம் செழிக்கணும், மழை பெய்யணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது.
தோடர்ஸுக்கே ஒரு முக்கியமான நாள். அதாவது நீலகிரியில் இருக்கிற தோடர்ஸ் மக்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து மொட்வைத்துங்கிற பண்டிகையை கொண்டாடுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.